காலை நேரம் இன்ப ஜெப தியானமே.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறை வார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறை வார்த்தை ஏசாயா அறுபத்தி ரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் உன் தேவனுடைய கரத்தில் ராஜ முடியுமாய் இருப்பாய். நீ கர்த்தருடைய கரத்தில் அலங்காரமான கிரீடமும் உன் தேவனுடைய கரத்தில் ராஜ முடியுமாய் இருப்பாய். இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொன்ன வார்த்தை இந்த வார்த்தை எப்பொழுது சொல்லப்பட்டது என்று சொன்னால், பாபிலோன் சிறையிருப்பிலிருந்து இப்பொழுது அவர்கள் திரும்பி வந்திருக்கிறார்கள். வந்திருக்கிற ஜனங்களுக்கு தேசத்தை பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி. ஏனென்றால் தேசம் பாழாய் கிடக்கிறது. இப்போ அந்த பாழாய் கிடக்கிற அந்த தேசத்தை அவர்கள் கட்டுகிறார்கள். அவர்கள் கட்டினாலும் அவர்களுக்குள்ளே ஒரு கேள்வி, என்ன கேள்வி என்று சொன்னால், இந்த எருசலேம் ஏற்கனவே இருந்த அந்த மேன்மையை பெற்றுக்கொள்ள முடியுமா? அந்த சிறப்பை இந்த தேசம் மறுபடியும் பெற்றுக்கொள்ளுமா என்று சொல்லி அவர்களுக்குள்ளே ஒரு கேள்வி இருந்தது. ஆண்டவர் அந்த நேரத்திலே அவர்களுக்கு வாக்கு பண்ணுகிறார், நான் மீண்டும் அவர் அந்த உங்களை நான் மறுசீரமைப்பு செய்வேன். நீங்கள் இழந்து போன அந்த மேன்மையை மீண்டும் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் என்பதை அவர்களுக்கு அவர் வாக்கு பண்ணுகிறார். இப்பொழுது உங்களோடு கூட அவர் பேசுகிற காரியம் என்ன என்று சொன்னால், எப்படி இழந்து போன மேன்மையை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நான் தருவேன் என்பதை அவர்களுக்கு நம்பிக்கை கொடுக்கும் விதமாக, நீங்கள் என் கையில் இருக்கிற அலங்காரமான கிரீடமும் ராஜ முடியுமாய் இருக்கிறீர்கள் என்று சொல்லி அவர்களுக்கு நம்பிக்கை கொடுத்தாரோ, அதே போல உங்களுக்கும் ஆண்டவர் அந்த நம்பிக்கையை கொடுக்கிறார். என்ன நம்பிக்கையை கொடுக்கிறார் என்று சொன்னால், கிரீடம் என்பது மதிப்புக்குரியது, அரசர்கள் சூடுவது. எனவே முதலாவது ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிற காரியம் என்ன என்று சொன்னால், உங்களை மதிப்புக்குரியவர்களாக்குவேன். இந்த சமூகத்திலே உங்களுக்கு மதிப்பு உண்டாகும்படி உங்களை உயர்த்துவேன்.
வேதம் சொல்லுகிறது, புகழ்ச்சியும் கீர்த்தியுமாய் வைப்பேன் என்று சொல்லி. அருமையானவர்களே, உங்களை ஆண்டவர் உயர்த்துகிற தேவன். அதனால்தான் அங்கே சொல்லுகிறார், உங்களை நான் மதிப்புக்குரியவர்கள் ஆக்குவேன். அந்த கிரீடத்திலே பலவிதமான கற்கள், வைரங்கள், வைடூரியங்கள் பதிக்கப்பட்டிருக்கும். உயர்ந்த மதிப்புடையது. உங்களுடைய வாழ்க்கையையும் இந்த சமூகத்திலே மதிப்புக்குரியதாக தேவனால் மாற்ற முடியும். அதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த நம்பிக்கை வையுங்கள். என்னை, என் குடும்பத்தை, என் பிள்ளைகளை என் ஆண்டவர் இந்த சமூகத்திலே மதிப்புக்குரியவர்களாக மாற்றுவார் என்று சொல்லி விசுவாசத்திலே நீங்கள் உறுதியாக இருந்து ஜெபிக்கும் போது உங்களை மதிப்புக்குரியவர்களாக்குவார். ரெண்டாவது இதிலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்ன என்று சொன்னால், மகிமையான நிலைக்கு அவர் கொண்டு வருவார். மகிமையான நிலை என்பது கனத்துக்குரிய ஒரு நிலை. அங்கே சொல்லப்படுகிறது ராஜ கிரீடம் என்று சொல்லப்படுகிறது. ராஜாவின் தலையிலே சூடப்படுகிற அந்த கிரீடத்திற்கு ஒரு மேன்மை இருக்கிறது, மகிமை இருக்கிறது. அந்த மேன்மையான அந்த உன்னதமான நிலைக்கு உங்களை நான் உயர்த்துவேன் என்று இங்கே வாக்கு பண்ணுகிறார். அருமையானவர்களே, எப்படி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு உங்களை மறுபடியும் உங்களுக்கு உரிய கனத்தையும் புகழ்ச்சியும் கொடுப்பேன் என்று சொன்னாரோ, அதே போல உங்களுடைய வாழ்விலும் முதலாவது உங்களை மதிப்புக்குரியவர்களாக்குவார். இரண்டாவது மகிமையான நிலைக்கு உங்களை உயர்த்துவார். ஏனென்றால் அவரால் கூடாதது ஒன்றுமே இல்லை. எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துவதற்கு அவரால் கூடும். எனவே உங்களுடைய வாழ்க்கையிலே மேன்மையையும் மகிமையையும் கொண்டு வருவதற்கு அவரால் முடியும். வேளை நீங்கள் இருக்கிற நிலையிலே இருந்து உங்களை தூக்கி எடுப்பதற்கு தேவனால் முடியும் என்பதை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். எனவே முதலாவது உங்களை மதிப்புக்குரியவர்களாக்குவேன் என்று சொல்லுகிறார். இரண்டாவது உங்களை மகிமையான நிலைக்கு உயர்த்துவேன் என்று சொல்லுகிறார். மூன்றாவது உங்களை மகிழ்ச்சிக்குரியவர்களாக்குவேன். மகிழ்ச்சிக்குரியவர்கள், கர்த்தருடைய கையில் இருக்கிற ஜனங்கள் நீங்கள். அது மகிழ்ச்சியை தரக்கூடியது இல்லையா? நம்ம சாதாரண மனிதர்கள் கையில இல்லை. அங்கே சொல்லுகிறார், நீங்கள் தேவனுடைய கரத்தில் இருக்கிறீர்கள், கர்த்தருடைய கையில் இருக்கிறீர்கள். அது மிகப்பெரிய பாக்கியம். அந்த பாக்கியத்தை பெற்ற ஜனங்கள் தேவனுடைய பிள்ளைகள். எனவே உங்களுடைய வாழ்க்கையிலே குறைவொன்றும் இல்லாதபடிக்கு உங்களுடைய வாழ்க்கையை அவர் மகிழ்ச்சிக்குரியதாக்குவார்.
வேதம் தெளிவாய் சொல்கிறது, சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுவதற்கு ஒரு நன்மையும் குறைபடாதுன்னு சொன்னபடி நீங்கள் அவர் கரத்தில் இருக்கிறபடியினாலே உங்களை பார்த்து பார்த்து ஒவ்வொரு நாளும் அவர் உங்களை போஷிப்பார், உங்கள் தேவைகளை சந்திப்பார், உங்களுக்கு நன்மை செய்வார், உங்களுக்கு தேவையான பாதுகாவலை தருவார். ஏனென்றால் அவருடைய கரத்திலே இருக்கிறீர்கள், அந்த பாக்கியத்தை பெற்றிருக்கிறீர்கள். எனவே அருமையானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சியை கட்டளையிடுவார். எனவே அருமையானவர்களே, இந்த ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிற காரியம் மூன்று காரியங்கள். உங்களை நான் மதிப்புக்குரியவர்கள் ஆக்குவேன் என்று சொல்லுகிறார். இரண்டாவது, மகிமையான நிலைக்கு உயர்த்துவேன் என்று சொல்லுகிறார். மூன்றாவது, மகிழ்ச்சிக்குரியவர்கள் ஆக்குவேன் என்று சொல்லுகிறார். எனவே ஆண்டவர் மீது நம்பிக்கையோடு இருங்கள். உங்களுடைய அவிசுவாசம் எல்லாவற்றையும் தூக்கி போடுங்கள். உங்களுடைய சூழ்நிலைகள் எல்லாம் உங்களுக்கு விரோதமாக இருந்தாலும் சரி, என் தேவனால் எல்லாம் சரி பண்ண முடியும். என் தேவன் என்னை மகிமையான நிலைக்கு, மதிப்புக்குரிய நிலைக்கு என்னை உயர்த்துவார், என் வாழ்க்கையில மகிழ்ச்சியை தருவார் என்று சொல்லி விசுவாசத்தோடு ஜெபத்திலே தரித்திருங்கள். கர்த்தர் உங்களுடைய வாழ்விலே பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.